வணக்கம், இது Jaya veetu kalatta. இன்றைக்கி வாங்க நம்ம சமையல். இன்றைக்கி என்ன கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன் பாருங்கள். என்ன செய்கிறேன்னு. கத்திரிக்காயும் நல்லா வதக்குறேன். எண்ணெயில் போட்டு பூண்டு வெங்காயம் போட்டு கத்திரிக்காயை நல்லா வதக்கணும். நல்லா கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கிட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். வெந்த பிறகு நல்லா நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடி, முருங்கைக்காய், வாழைக்காய் எல்லாம் போடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கின பிறகு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போட்டு போட போகிறேன். வேணுங்க தேவையான அளவுக்கு நீங்கள் உங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிளகாத்தூள் போட்ட பிறகு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்த பிறகு அதில் உப்பு போட்டுடணும். காயில் பார்த்தா உப்பு ஏறும். முழு கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் முழு கத்திரிக்காய் நல்லாயிருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. நல்லா வதங்கின பிறகு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியை ஊற்றணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் இந்த புளி ஊற்றி தண்ணி ஊற்றிருக்கேன்னா மிளகா புளியெல்லாம் போட்டு அதனால் அதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு நல்லா கொதிச்சு இறங்கின பிறகு இறக்கணும். இதுதான் எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கின பிறகு புளி தண்ணி ஊற்றணும். நல்லா வேணுங்க தேவையான அளவுக்கு புளி ஊற்றிக்கணும். நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப புளி ஊற்ற வேணாம், காரம் இருக்கக்கூடாது. தேங்காயெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா இது நல்லா வெந்து சுண்டி கெட்டியாக வரையில் இறக்கணும். நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் தான் எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு செய்யணும். இது தொட்டுக்க கூட்டோ அப்பளமாக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அந்த ம் நல்லா வேகட்டும், கொதிக்கட்டும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொதிக்குதா? கொஞ்சம் இறக்கும். தாளித்து இது வடகத்தை மேலே கொட்டி குழம்ப இறக்கணும். அவ்வளோதான். கலரு கலரே தெரியல. கா வெங்காயம் வெங்காயம் வடகம் இருக்குல்ல, அதை கா இறக்கும் போது தாளித்து கடைசியில் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். வெங்காயம் வடகம் போட்டு கொஞ்சம் தாளித்து கொட்டிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுதான் எங்களுக்கு புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கெட்டியாக வரையில் நல்லா சுண்டி வடகத்தை தாளித்து கெட்டியாக வந்துருச்சா? நல்லா வெந்துருச்சு. நல்லா சுண்டி குழம்பு நல்லா வரையில் வடகத்தை த தாளித்து கொட்டணும். வடகம் வந்துருச்சு, கொதிச்சிச்சு. வடகத்தை போடுறேன் பாருங்க. ம் அவ்வளோதான். எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. வாங்க, உங்கள் வீட்லேயும் எப்படி சமைச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், டேஸ்ட்டு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.